திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. திருவாவினன்குடி திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதுமன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதுமன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெருவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மௌன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலாம். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மனைமகள் குமாரதுங்க வடிவேலாம். பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல். அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகப்படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உரகப்படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தூபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலி ஊரில் அன்று வருவோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலி ஊரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்று பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்று பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுர சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.
சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து சுருத கிரியையால் விளங்கும் மதநூலே. சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து சுருத கிரியையால் விளங்கும் மதநூலே. சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தொழுடைய யானுமெங்குன் அடியார் போல். சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தொழிலுடைய யானும் எங்குன் அடியார் போம். அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி. அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி. அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதை மொழியாதருந்த அருள்வாயே. அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதை ஒழியாதருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனொடு நேர் பணிந்து பரித கழையா முன் வந்து பரிவாலே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனொடு நேர் பணிந்து பரித கழையா முன் வந்து பரிவாலே. பரிய விபீஷணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞரோடி ராவணன் தன் உறவோடே. பரவி அபி விபீஷணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞரோடி ராவணன் தன் உறவோடே. எரி புகுத மாறிலண்ட கொடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. எரி புகுத மாறிலண்ட கொடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாதகந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாதகந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே.
வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலேயுருண்டு வயிற்று நெடுநாள் அணைந்து புவி மீதே. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலே உருண்டு வயிற்றில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே யுழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி. கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசடனென்னையால ஒன்றன் அருள் தாராய். கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த கசடன் என்னையால ஒன்றன் அருள் தாராய். புனநமதில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரல் உன்ற புலவோனே. புனநமதில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரல் உண்ட புலவோனே. பொறுமதன நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. பொறுமதன நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாலவென்று அமரர் சிலை மீளவென்று பழனிமலை மீதி நின்ற பெருமாளே. பகையசுரர் மாலவென்று அமரர் சிறை மேலவென்று பழனிமலை மீதி நின்ற பெருமாளே. பழனிமலை மீதி நின்ற பெருமாளே.
மறுமலரினந் துறந்து விடவினவி அருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே வகைதனை மறந்தெழுந்து முளைதனை அருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி இருமயல் கொடுந்து வந்து பொதுவையர கம்புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து இணையடி வணங்க என்று பெறுவேனோ. திருவொடு பெயர்ந்திருண்ட வனமிசை நடந்திலங்கை திகழெறியிடுங் குரங்கை நெகிழாத திடமுல முகுந்தர் கஞ்சன் வரவிடுமெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர் பரிவொடு மகிழ்ந்திரஞ்சும் மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பரன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனை பல விலங்கு தொங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. விரை மருவு மலரணிந்த கரிய புரிகுழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக வரை மருவு மலரணிந்த கரிய புரிகுழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழிப்புரள முளை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரகமயல் புரியும் இன்ப மடவார்பார். இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகுமந்த இருளகல உனது தண்டை அணி பாதம். இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகுமந்த இருளகல உனது தண்டை அணி பாதம். எனது தலைமிசை அணிந்து அழுதழுது உனதருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாரா. எனது தலைமிசை அணிந்து அழுதழுது உனதருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அடலசுரர் உடல் பிளந்து நினமதனில் முழுகி அந்த அமர சிறை விடு பிரசண்ட வடிவேலா. பறவை வருவிடம் அருந்தும் மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்பருளமேவும் பரமரருளிய கடம்ப முருக ஆறுமுகவ கந்த பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே. பரமர் அருளிய கடம்ப முருக ஆறுமுக கந்த பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே.